எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாடத்திற்கான முக்கிய குறிப்புகள். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த ஒரு பர்டிகுலர் சாப்டர், அதாவது இந்த பாடப்பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1950 ஜனவரி 26. 1929ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது முழக்கம் வலுப்பெற்றது? லாகூர். முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட ஆண்டு ஜனவரி 26 1930. நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946 நவம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள். அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 26. அடுத்து, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்கள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்கள் 389. அடுத்து, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. சச்சிதானந்த சின்ஹா. அடுத்து, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள். அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் 15 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் 8 பேர். வரைவு குழுவின் ஆலோசகர் PN Rao. PN Rao. அரசியலமைப்பின் வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. அரசியலமைப்பின் வரைவுக்குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை Ambedkar. England, America, Russia, France, Switzerland உள்பட எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கினர்? England, America, Russia, France, Switzerland உள்பட எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கினர்? 60 நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்கினர். அடுத்து, அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? 2000. 2000. அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு 64 லட்சம். அடுத்து, அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இறையாண்மை. இறையாண்மை. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது 18. அடிப்படை கடமைகள் 11. அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 101 முறை. 101 முறை. இந்திய அரசியலமைப்பு உண்மை பிரதிகள் இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு உண்மை பிரதிநிதிகள், மன்னிக்கவும், உண்மை பிரதிகள் இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 7 பேர். யார் யார்? இது அடிக்கடி கேட்பாங்க. 7 பேரா 8 பேரா? 7 பேர். 7 பேர். யார் யார்? PR Ambedkar, N Gopalsamy, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, TT Krishnamachari, Alladi Krishnaswamy. மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க.
அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் 7 பேர். PR Ambedkar, N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, TT Krishnamachari, Alladi Krishnaswamy. அடுத்து அடிப்படை உரிமைகள் மொத்தம் எத்தனை? 6 வகை. இதில் வந்து அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? சொத்துரிமை. எப்போது? 1986 சொத்துரிமை நீக்கம் செய்யப்பட்டது. அடிப்படை உரிமைகள் என்ன நடக்குது? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. அடுத்து முகவுரை. முகவுரை பாருங்க. இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. அடுத்து அரசியலமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள் 395, பகுதி 22, அட்டவணை 8. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது உறுப்புகள் 395, பகுதி 22, அட்டவணை 8 இருந்தது. தற்போது அரசியலமைப்பு சட்டம் தற்போது உள்ள உறுப்புகள் பகுதி எத்தனை? அதாவது அட்டவணை உறுப்புகள் 448, பகுதி 25, அட்டவணை 12. அடுத்து அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்த சிலர்: ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. மறுபடி படிக்கிறேன் கேட்டுங்க. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்த சிலர்: ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர், முக்கியமான பாடப்பகுதி 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதி அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World'sBestTamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World'sBestTamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.